ஆ என்ன இந்த வயல ஆள் விட்டு வெட்டலாம்னே, அவனே தனியாக இருந்து வெட்டு கிடக்கா?
ஆ அதான் இது வந்து ஆரம்ப காலங்கள்லேயே நமக்கு இந்த இயல்பான பழக்க வழக்கங்கள் இது உண்டு.
சரி.
அதாவது தாத்தா பாட்டி காலத்துலேருந்து அப்பா அம்மா காலத்திலே என்ன அப்படின்னா சொந்த வேலையை நாங்கள் சொந்தமாகவே செய்வோம், ஆள் விட்டு செய்ய மாட்டோம்.
ஆ சரி சரி. ஆ
நான்லாம் சின்ன வயசில் எனக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து மம்மட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ ஆ
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சொந்த வயலில் தட்டுக்கால் பாத்தி போடுறது, வாழை பட்டம் போடுறது, நஞ்ச வெளில வர போட்டது, உரம் போடுறது, மொத்த வேலையும் நம்மளால் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதுக்கு ஆள் விடாமல் நாமளாக நின்று செய்வேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படி செய்கிறதுனால நமக்கு என்னென்னா சம்பளம் கொடுக்க வேண்டாம்.
ஆ
இந்த விவசாயத்தில் சொந்த வேலையை சொந்தமாக நம்ம செஞ்சால் மட்டும்தான் லாபமே பார்க்க முடியும்.
ஓ அப்படி.
இதுக்கு மொத்தம் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கு ஆள் விட்டோம் அப்படின்னா வர வருமானத்தில் பாதி முக்கால்வாசி சம்பளத்தில் போயிடும், நமக்கு ஒன்றும் மிச்சம் இருக்காது.
ஆ ஆ மிச்சம் இருக்காது.
இதான் உழவாளிக்கு தாய்க்கு மிச்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை இதுதான்.
ஆமாம், இதுதான்.
எல்லாமே நம்ம சொந்த வேலையாக நம்ம அவ செய்யும்போது நமக்கு ஆர்வமும் அக்கறையும் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம வேலை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக செய்வோம். நேர காலம் பார்க்காம இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம காலையில் வெளி வேலைக்கு போயிட்டு மதியத்துக்கு அப்புறம் நம்ம சொந்த வேலை.
ஆ ஓ சரி சரி.
இப்போ வந்து மணி ஆறு அஞ்சு மணி ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம வர போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலையை நம்மளோட பைசா வந்து சேவிங், வெளியில் கொடுக்க வேண்டாம்.
ஆமாம். ஆ சேவிங். ஆ
இதுதான் இது வந்து சுயநலம்னு இல்லை, நம்மளோட வேலையை நம்ம செய்யணுங்கிற ஆர்வம் அக்கறை.
ஆ
இது ஒவ்வொரு விவசாயியும் நார்மலாகவே பேசிக்கான விவசாயி அத்தனை பேருமே தனக்கான வேலையை தானே செஞ்சால் மட்டும்தான் விவசாயத்தில் முன்னேற முடியும்.
அக்கறை. ஆ
அடுத்த ரொட்டேட் அடுத்த விவசாயம் பண்ண பருவம் பண்ண முடியும்.
ஆ
இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மகசூலாக எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
இல்லைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
முன்னாலே எங்கள் அப்பா அம்மாலாம் ஏகப்பட்ட வேலைகள் மொத்தமாக எல்லா வேலையும் ஏட்டு செட்டு அவங்களே இருந்து செய்வாங்க. அதை பார்த்து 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 அதுவாகவே நம்மளும் ஆகிட்டோம்.
சரி சரி.
இன்னைக்கு நம்ம வேலை நம்ம வேலை நம்ம அப்பா அம்மா செய்கிற வேலையை நம்மளும் செய்கிறோம் அப்படின்னா நாமளே செய்யணுங்கிற எண்ணத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆயிட்டோம். ஆ ஆ சரி சரி.
வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை அப்படின்னா நம்ம தான் அந்த ஆள் அண்ணா ஒன்றைக்குப்பா வெட்டுவான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்க எங்கேயும் போயிடலாமே.
ஆமாம்.
நம்ம வேலையை நம்ம செய்யணும், செஞ்சால் மட்டும்தானே நமக்கு அதில் தெரியும். அதில் உள்ள வலி வேதனை நெளி சுழிவு வருத்தம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியணும் அப்படின்னா நம்ம வேலையை நம்ம செஞ்சால் மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆ
மற்றபடி தெரிய வாய்ப்பே இல்லை.
ஆ சரி சரி. சரிண்ணே.
ஓகே.